உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். யாருக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பாக்யாதிபதி தசை நடக்கிறதோ அவங்களுக்கு இது பொற்காலம். இந்த மாதம் புதிய இன்வெஸ்டர் வரான், புதிய பார்ட்னர் வரான், புதிய முதலீடுகள் வருகிறது, திருமண வரன் வருது. இப்படி சொல்லணும் ஜோசியம். சும்மா வா கிள்ளுகிறியா? கரெக்டாக பிப்ரவரி ஃபோர்டீன் வேலண்டைன்ஸ் டேன்னு பிரிஞ்சிடுறீங்க, வேலண்டைன்ஸ் டேன்னு பிரிஞ்சிடுறீங்க, ரைட்டா? Note my words. அது வந்து நான் சொன்ன மாதிரி பாக்யா தசை ஓடுறவங்களுக்கு மட்டும் அமையும். மற்றவங்களுக்கு அட்லீஸ்ட் வாடகைக்காவது ஒரு நல்ல வீடு கிடைக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணால் கிடைக்கும். ஒரு பொற்கால கட்டம். இந்த நேரத்தில் தான் பாக்யா தசை நடக்கிறவங்களுக்கு அற்புதமான, ஆமாம், ஸ்விம்மிங் பூல் வச்ச வீடே கடற்கரை ஓரம் கிடைக்கிறதுக்கு அதிக அதிகாரம் உண்டு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன கும்பராசி அன்பர்களே, என்னத்தை சொல்ல சொல்றீங்க? ஏழரை நாள் சனியில் இருக்கிறீங்க, தலைமுறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு போய் நான் என்னத்தை சொல்ல முடியும்? சரி, அப்படி இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். சொல்றேன். உங்க ஜாதகத்தில் ஏதாவது பாக்கியம் என்ற ஸ்தானாதிபதி பலமா இருந்து அவர் தசை இப்ப யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கு மட்டுமே இந்த மாதம் நல்லா இருக்கும், மற்ற யாருக்குமே நல்லா இருக்காது. அப்படி இருக்குது கிரகங்கள். ஒவ்வொரு பேட்டர்ன்லையும் நான் சொல்லிட்டு இருக்கேன் எட்டு வருஷத்துல இது ஒரு பேட்டர்ன். யாருக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பாக்யாதிபதி தசை நடக்கிறதோ அவங்களுக்கு இது பொற்காலம். இந்த மாதம் நடக்காதவங்களுக்கு இது துர்க்காலம். துர்க்காலம்னா துன்பமான காலம் போ அப்படின்ற மாதிரி தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அப்படி பாக்யாதிபதி தசை நடக்கிறவங்களுக்கு தங்களுடைய முயற்சிகள் வந்து மேலும் தொழில் முயற்சிகள் வந்து வெற்றி பெறுவதற்கு புதிய இன்வெஸ்டர் வரான், புதிய பார்ட்னர் வரான், புதிய முதலீடுகள் வருகிறது, அதுவும் பெண்களாக இருந்தால் பானை பிடித்தவள் பாக்கியசாலி இல்லையா? அப்ப அவ போய் அந்த புருஷன் வீட்டில் பானையை பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வரன் வருது, திருமண வரன் வருது. இப்படி சொல்லணும் ஜோசியம், சும்மா வா கிள்ளுகிறியா? இது ஒரு பக்கம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாள் முயற்சி பண்ணவங்க இப்போ அந்த ஜாதகத்துல பாக்கிய தசை நடந்து அஞ்சுக்கு அதிபதி நல்லா இருந்தா மட்டுமே குழந்தை, இல்லைன்னா இல்லை. அதன் பிறகு mental tension, financial tension, social tension இருக்கத்தான் செய்யும். அது வேற வழியில் ஏழரை சனி ஓடுது. பிறகு கணவன் மனைவி பிரிவினை வரணுன்ற மாதிரி தசா புக்தி இப்போ ஓடிக்கிட்டு இருந்தா இப்போ பிரிஞ்சிடற சாமி, அதுக்கப்புறம் எப்பவுமே சேர முடியாது. நீ சொல்ற கேட்டுக்கோ. இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி. பந்திய வேணா கட்டு நீ என்கிட்ட. உன் ஜாதகத்தில் அப்படி தசை நடந்ததுன்னா இப்போ இந்த மாதம் பிரிகிற நீ, அதுவும் இந்த மாதம் ஆரம்பித்த முதல் மூணு நாள்லேயே பிரியல, பன்னெண்டு பதிமூணுலேயே பிரிகிற, பதினாலுலேயே பிரிஞ்சிடுற. கரெக்டாக பிப்ரவரி ஃபோர்டீன் வேலண்டைன்ஸ் டேன்னு பிரிஞ்சிடுறீங்க, வேலண்டைன்ஸ் டேன்னு பிரிஞ்சிடுறீங்க, ரைட்டா? நோட் my words, என் வார்த்தைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்ன என்ன சும்மா கிள்ளுகிறியா ஜோசியம்? எங்களுக்கு இல்லாத முப்பது வருஷம் அனுபவம். எப்படி பேசுது பார், சும்மா டக்கு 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 ஸ்பான்டானிஸாக எப்படியாவது சொல்ல முடியுமா அந்த ஜோசிக்காரனா? அது பல பிறவி அனுபவத்தில் பேசுகிறேன். நான் பேசும்போது என் மேலே ஸ்பிரிட் வந்து இறங்கிடும். ம் ரைட். அதுக்கப்புறமா வாங்க, நல்ல யோக ஜாதகமாக இருந்தால் அந்த நேரத்தில் ஆமாம் நல்ல ஸ்விம்மிங் பூல் வச்ச வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. சரியில்லாத ஜாதகமாக இருந்தால் ஏதோ கஞ்சி குடித்தோன்ற மாதிரி இருக்கும். அதை கொண்டாந்து காமிச்சாதான் சொல்ல முடியும் உங்கள் ஜாதகம் சரியில்லாத ஜாதகமாக சரியான ஜாதகமாக. ரைட். அடுத்தபடியாக அதன் பிறகு வீடு மனை வாசல், ஆமாம் அது வந்து நான் சொன்ன மாதிரி பாக்யா தசை ஓடுறவங்களுக்கு மட்டும் அமையும். மற்றவங்களுக்கு அட்லீஸ்ட் வாடகைக்காவது ஒரு நல்ல வீடு கிடைக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணால் கிடைக்கும் என்று கூறி பிறகு முத்தான நாலு பலன்களை கேளுங்க. வருகின்ற இருபத்தொன்று ஜனவரி ரெண்டு கடந்த இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ள யாருக்கெல்லாம் வந்து சகோதரர்கள் இருக்கிறார்களோ சகோதரர்கள் இருக்கிறார்களோ அவர்களோட மனஸ்தாபம், வழக்கு, பிறகு அவர்களுடன் வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு இருக்கும். அதன் பிறகு அது நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதன் பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலகட்டம். இந்த நேரத்தில் தான் பாக்யா திசை நடக்கிறவங்களுக்கு அற்புதமான ஆமாம் ஸ்விம்மிங் பூல் வச்ச வீடே கடற்கரை ஓரம் கிடைக்கிறதுக்கு அதிக அதிகாரம் உண்டு. அதாவது உங்கள் லக்னத்துக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி நாலாம் வீட்டுக்கு அதிபதி சேர்ந்து இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த பலன், மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. மற்றவங்களுக்கு ஏதோ கஞ்சி குடிக்கலாம். இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் பிள்ளைகள் இருந்தாக்க எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பாலியல் வன்கொடுமைகள் வரும். ஆமாம், டீச்சர் அங்கே கையை வச்சார், பெண் குழந்தைகளாக இருந்தாலும் வரும், ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் இங்கே கையை வச்சார், அங்கே கையை வச்சார், ப்ரைவேட் பார்ட்டில் வச்சாருன்னு சொல்லி குழந்தை சொல்லிச்சுன்னா உடனே ஆக்ஷன் எடுங்க, அந்த குழந்தையை காப்பாற்றுங்க என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ஆமாம் கும்பராசிக்கான பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக
என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.